கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா மனிதர்களுக்கும் இரண்டு ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். அதிலே ஒன்று, எப்பொழுதுமே பணம் நம்மளுடைய கையிலே இருக்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். நாம் பணக்காரர்களாக இருக்க வேண்டும், காசு பணம் கையில் நம்மள்ட்ட நிறைய இருக்கணும் அப்படிங்கிற ஆசை ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாவது ஒரு ஆசை ஒன்று இருக்கும், ஆரோக்கியமாக ரொம்ப நாள் உலகத்தில் வாழணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். இந்த ரெண்டு ஆசைகள் இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாருக்குமே அந்த ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிலே மக்களுக்கு மத்தியிலே, மனிதர்களுக்கு மத்தியிலே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக சிலர்களை பணக்காரர்களாக, சிலர்களை நடுத்தரவாதிகளாக, சிலர்களை அதற்கும் கீழாகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அமைத்து வைத்திருப்பான். அதே போன்று சிலர்களுக்கு அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்தி கொடுத்திருப்பான், ஆரோக்கியத்தை எடுத்திருப்பான். சிலருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுளை குறைத்திருப்பான். இன்னும் சிலர்களுக்கு ஆயுளோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீண்ட நாள், நிறைய நாள் வாழக்கூடிய ஒரு அமைப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்திருப்பான். நிறைய கிராமங்களில் நம்ம பார்க்கலாம், இன்றும் 60 வயது 60 தாண்டிய வயதான தாத்தாமார்கள் எல்லாம் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றார்கள், விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காலை மாலை ஜிம்முக்கெல்லாம் போகிறது கிடையாது. அவங்கள்ட்ட போய் கேட்டு எந்த ஜிம்முக்கு போறீங்க, உடம்பு இப்படி கல் மாதிரி வச்சிருக்கீங்களே, கிடையாது. கூலி வேலை செய்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், நம்மை விட ஒரு வாலிப வயதிலே இருப்பவர்களை விட ஆரோக்கியமாக இருப்பதை நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்து மக்களே அதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக, சான்றாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அப்ப அந்த அளவுக்கு இந்த இரண்டிலேயுமே ஒரு மனிதன் ஆசைப்படக்கூடியவனாக இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இரண்டும் உங்களுக்கு வேண்டுமென்றால், அதுதான் இங்கே சொல்ல வர்றாங்க. நீங்க பணக்காரராக இருக்க வேண்டும், கையில் எப்பொழுதுமே பணம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய ரிசுக்கு உங்களுக்கு வந்தடைய வேண்டும், அதிலே தடை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதாக நீங்கள் ஆசைப்பட்டால், அதே நேரத்திலே ஆரோக்கியத்துடன் நீடித்த ஆயுளோடு நிறைந்த, அதாவது செல்வத்தோடு ரொம்ப நாள் வாழ வேண்டும் என்ற ஆசையும் உங்களுக்கு இருந்தால், ஒரே ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்கிறாங்க இந்த ஹதீஸ்ல. அது என்ன என்பதை நம்ம பார்க்க போறோம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலையும் முஸ்லிம்லையும் பதிவாகி இருக்கக்கூடிய செய்தி. முஸ்லிம் ஷரீஃபில், அபூதாவூதுல, இது போன்ற பல கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம்ல 2557வது செய்தியாக, அபூதாவூதுல 1693வது செய்தியாக, புகாரியினுடைய 10வது ஜில்து பாகம் என்று சொல்லக்கூடிய அந்த பாகத்துல 348வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, யாராவது ஒருவர் தன்னுடைய ரிசுக்கு விசாலமாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால், அந்த ஹதீஸுடைய துவக்கமே இப்படித்தான். ரிசுக்கு ரிசுக் அப்படிங்கிறது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிறரிடத்திலே தேவைப்படாத அளவிற்கு தன்னிறைவாக வைப்பது ரிசுக்கு. தன்னிறைவாக ஒவ்வொரு மனிதனையும் வைத்திருப்பான். அதற்குத்தான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அதுதான் பொருள். எல்லா வகையிலேயுமே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மனிதனை தன்னிறைவோடு வைத்திருப்பான். எந்த ஒன்றுக்கும் பிறருடைய தேவை அவனுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ரிசுக்கு வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டால், வயுன்ஸஅ லஹு ஃபீ அஸரி, அவனுடைய ஆயுட்காலம் அதிகமாக வேண்டும், அதிலே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ரொம்ப நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும், நம்ம இடத்தில் நிறைய செல்வங்கள் இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும், இந்த இரண்டிலேயும் தடையில்லாமல் சரியான முறையிலே செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யஸில் ரஹ்மா, சொந்த பந்தத்தோட சேர்ந்து வாழுங்கிறாங்க. வேற ஒண்ணுமே சொல்லலை. உங்களுடைய உறவுகளோட சொந்த பந்தங்களோட நீங்க சேர்ந்து வாழுங்க. யாரெல்லாம் உங்களை வெட்டிட்டு போறாங்களோ அவங்களோட எல்லாம் நீங்க இணைஞ்சு வாழுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, இன்னைக்கு சொந்த பந்தங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த பாசநேசங்கள் எல்லாம் வெகு தூரமாக சென்று கொண்டிருப்பது ஒரு விதம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிலர்கள் சொல்லுவார்கள், நான் சொந்த பந்தத்தோட பாசநேசத்தோட தான் இருக்கேன், அவங்கள நான் வெட்டினா வாழலை, பிரிஞ்சு நான் வாழலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஏதாவது ஒன்றுக்கு அவர்கள் அழைப்பு கொடுக்க மறந்து விட்டால், அல்லது சண்டை போட்டு மனக்கசப்பு ஏற்பட்டு அவர்கள் பிரிந்திருந்தால், அதையே பெரிய ஒரு பிரச்சனையாக ஆக்கி அப்படியே பேசாமலே இருப்பார்கள். இது ஒரு விதம். இப்ப நம்ம மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, சொந்த பந்தங்களோடு ஒட்டி வாழுங்கள்னா என்னங்க? கேட்கணுமா இல்லையா? நான் வெறுமனே வாயளவில் வார்த்தை அளவில் சொல்லுவதா அப்படின்னு கேட்டா கிடையாது. மார்க்கம் அழகான முறையில, நேர்த்தியான முறையில், அழகான முறையில சொல்லித் தருகிறது. சொந்த பந்தங்களோடு நீங்கள் ஒட்டி வாழ வேண்டும் என்றால், அவர்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணாட்டாலும் நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. அவர்கள் உங்களை நலம் விசாரிக்காவிட்டாலும் நீங்கள் அவர்களை நலம் விசாரிங்கள். அவர்கள் உங்க வீட்டுக்கு வராமல் இருந்தாலும் கூட நீங்க அவங்க வீட்டுக்கு போங்க. இதுதான் சொந்த பந்தங்களை ஒட்டி வாழ்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுதினமும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகளுடைய வீட்டுக்கு போயிடுவாங்க.
தான் சார்ந்து சொந்த பந்தமாக இருக்கக்கூடிய இரத்த உறவுகளுடைய வீடுகளுக்கு போயிடுவாங்க, சலாம் சொல்லிட்டு வர்றதுக்கு, அவங்கள நலம் விசாரிச்சுட்டு வர்றதுக்கு. அப்ப நம்ம வீட்டுக்கு வரலன்னாலும் பரவாயில்ல, நம்மளை நலம் விசாரிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளோடு அவங்க பேசலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம போகணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு நம்ம ரத்த பந்தம் சொந்த பந்தம் அழைப்பே கொடுக்கலன்றாலும் நம்ம போய் அந்த விஷயத்துல என்ன செய்யணும், ரத்த பந்த விஷயத்தை நம்ம போய் கலந்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அழைப்பு கொடுத்தா போங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுல ரத்த பந்த அழைப்பு கொடுக்கலண்டா போங்கங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ரத்த பந்த அழைப்பு கொடுக்கலன்னா நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. இதுதாங்க ஒட்டி வாழ்றது அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில சொல்லித் தர்றாங்க. இதுக்கு பெரிய உதாரணமே குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ் நபிமார்களை அறிமுகப்படுத்தும் போது வெறுமனே அல்லாஹ் நபிமார்களை அறிமுகப்படுத்த மாட்டான். ஒரு நபி அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுது அவங்க அத்தா, அவங்க பிள்ளை, அவங்க அத்தா, அவங்க பாட்டன், அவங்க பூட்டன், அப்படியே வரிசையாக அல்லாஹ் ஜல்லஷானத்தால குர்ஆன்ல என்ன செய்வான், அறிமுகப்படுத்தி தான் அல்லாஹ் ஜல்லஷானத்தால சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்டாங்க, ஃபிரௌனை அழிச்சிருன்னு கேட்டாங்க, அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. 40 வருஷத்துக்கு பின்னாடி அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபிரௌனை அழிக்கிறான். இதுக்கு என்ன காரணம் என்பதாக குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லும் பொழுது, ஃபிரௌன்ட்ட இருந்த ஒரு நல்ல குணமே அவனுடைய சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழக்கூடிய ஒரு பண்பு இருந்துச்சான். அரவணைத்து வாழக்கூடிய பண்பு, மிகப்பெரிய ஒரு கொடிய எதிரி, அவனை போன்ற ஒரு எதிரியை உலகம் கண்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு எதிரி குர்ஆன் பேசுகிறது இல்லையா? அப்படிப்பட்ட அவனுக்கே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா 40 ஆண்டுகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார் என்றால் ஒரு காரணம் சொல்லுவார்கள், சொந்த பந்தத்தை விட்டு கொடுக்கவே மாட்டான். யாரு? ஃபிரௌன். அரவணைத்து ஒன்றாக வைத்ததின் காரணமாக ஒரு நபி துவா செய்து கூட அந்த துவாவுக்கு அல்லாஹ் 40 ஆண்டுகளை தள்ளி போட்டான் என்பதாக நமக்கு சொல்லுவாங்க. அப்ப அந்த அளவிற்கு நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உறவினர்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, இல்லை என்று நாம் சொல்ல வரவில்லை. சொத்து பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, நீயா நானாங்கிற பிரச்சனை, நீ என் வீட்டுக்கு வரல நான் உன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற பிரச்சனை, எனக்கு ஏன் அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனை எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரெண்டு வேணும்டா இதையெல்லாம் சகிச்சிருங்கிறாங்க. அதிகமான ரிஸ்க் உனக்கு வேண்டும் என்றாலும், உன்னுடைய ஆயுள் அல்லாஹ் பரக்கச் செய்ய வேண்டும் என்றாலும், இந்த ரெண்டை இது அத்தனையும் நீ சகிச்சு கொண்டு நீ இறங்கி போய் நீ செஞ்சீண்டா அல்லாஹ் ஜல்லஷானு இந்த இரண்டையும் உனக்கு வாரி வழங்குவான் என்ற ஒற்றை கருத்தை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இங்க சொல்றாங்க, நமக்கு ரிசுக்கு, விசாலமான ரிசுக்கு வேண்டும் என்றாலும், நாம் நீடித்த ஆயுளோடு வாழ வேண்டும் என்றாலும், நம்முடைய இரத்த உறவுகளை, சொந்த பந்தங்களை நாம் அரவணைத்து நாம் வாழ வேண்டும். அவர்களை ஒட்டி கொள்ள வேண்டும், வெட்டி விட்டுவிடக்கூடாது என்பதை தெளிவாக நமக்கு சொல்றாங்க. இன்னைக்கு டெக்னாலஜி காலம் வளர்ந்துருச்சு. முன்னாடி கல்யாணத்துல எல்லாம் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துருவாங்க எல்லாரும். வந்து அவங்க சமைக்கிறது, டீ போட்டு குடிக்கிறது, இது பண்றது எல்லாமே நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு திருமண நேரத்துல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, மீறி போனா ஒரு அரை நாளைக்கு முன்னாடி தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. ரத்த உறவுகளே அப்படித்தான் வர்றாங்க. நிறைய வீடுகள்ல சின்னத்தா யாருன்னு பிள்ளைக்கு அறிமுகப்படுத்த வேண்டியதா இருக்கு. உன் பெரியத்தா யார் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியதா இருக்கு. தெரியல. அந்த அறிமுகமே இல்லாத ஒரு சமூகமாக இந்த சின்ன இளைய சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது. நம்ம உறவுகளை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவங்க தான் மாமி, இவங்க தான் சித்தி, இவங்க தான் சின்னத்தா, இவங்க தான் பெரியத்தா, இவங்களுடைய பிள்ளைகள்லாம் இங்கே இருக்காங்க, இவங்களுடைய பிள்ளைகள்லாம் இங்கே இருக்காங்க, நம்மெல்லாம் அடிக்கடி முன்னாடி போய் பார்ப்போம், அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சொல்லி அந்த குழந்தைகளுடைய மனசுல உறவுகள் விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு உத்தரவு பிறப்பித்தார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. கடைசி வரைக்கும் உறவுகளோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நன்னசீபையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.